பையனுடைய ஜாதகத்தை கொடுத்துக்கிறீங்க, எம்ஏ பாயின்னு சுஜாதான்னு.
ஆமாங்க சார்.
எல்லாரும் இந்த ஜாதகத்தை பாருங்க. 19/2/2000, 19/2/2000 இரவு மத்தியானம் 12:49 கரெக்டுங்களா? மத்தியானம் 12:49 PM at Salem. மக நட்சத்திரம் முதல் பாதம், ரிஷப லக்னம். கிரகச்சாரம்லாம் பார்த்துங்க. எல்லாரும் அவங்கவுங்க போட்டு வச்சுங்க கையில். இது கையில் இருக்கிற செல்ஃபோனில் போட்டுக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்ம பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கும் வந்து நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ண முடியும். அப்படியே இந்த ஸ்க்ரீனையே உத்து உத்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாது கண்டிப்பாக. ரிஷப லக்னம், லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கார், 4ல் சந்திரன் 1 டிகிரியில் இருக்கார். அப்போ பாவத்தில் போடும்போது சந்திரனும் 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சரி, இப்போ நடக்கிற தசை வந்து சுக்கிரமகா தசையில் கேது புத்தி. இந்த அம்மாவுக்கும் வந்து இந்த பையனுக்கு வந்து தசையினுடைய ஒரு தசை முடிகிற ஸ்டேஜில் கடைசி புத்தி தான் பார்க்கணும். முன்னமே அந்த பொண்ணுக்கு ராகுல செவ்வாய் ஓடிச்சு. இப்போ இந்த அம்மாவுக்கு சுக்கிரனில் இந்த பையனுக்கு சுக்கிரனில் கேது ஓடுது. அப்போது ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது வந்து, பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் ராகு காம்பினேஷன் சிந்திச்சு பாருங்க எப்படி இருக்கும். எங்கேயோ போய் மாட்டி டிஸ்டர்ப் ஆகக்கூடிய தான். இப்போ இந்த பையனுக்கு சுக்கிரன் கேதுனால பெண்களுடைய வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய நேரம் வந்துச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ எந்த பெண் அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ திருமணமான கல்யாணத்துக்குரிய காதல் பண்ணுற பெண்ணாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அம்மா கிட்டேயும் வெறுப்பு ஏற்படலாம், அக்கா தங்கச்சிங்கிட்டையும் வெறுப்பு ஏற்படலாம், நம்ம கித்தன் கின் க்ளோஸ் ரிலேட்டிவ் பெண்கள்கிட்டையும் வெறுப்பு ஏற்படலாம். அப்போ பெண்கள் வர்க்கம் வந்து இந்த பையனை வெறுக்கக்கூடிய நேரம் வந்து இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். கரெக்டா? சரி, இப்போ சொல்லுங்கம்மா, இப்போ உங்க கேள்வி என்னம்மா?
சார் அதான் மேரேஜுக்கு தாங்க சார் பார்த்துட்டு இருக்கேங்க சார்.
ஆ சரி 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 சரி.
இது எப்போ நடக்கும் என்னன்னு கேட்குறேங்க சார்.
ஆமாம், இப்போ எப்போ நடக்கும்? இப்போ சுக்கிரன் கேதுல கொண்டு போனீங்கன்னா போகிற வேகத்தில் திரும்பி திரும்பி வர வேண்டியதுதான். ஏன்னா ஒன்றும் நடக்காது சுக்கிரன் கேது ஓடுற வரைக்கும். இந்த சுக்கிரன் கேது அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி புதன் புத்தியில் நீங்கள் ஆரம்ப கல்யாணத்தை முடிச்சிருந்தீங்கன்னா முடிச்சிருக்கலாம். சுக்கிரன் புதன் வந்து ரொம்ப அழகாக கல்யாணத்தை ஏற்று முடிச்சிருக்கோம். இப்போ இந்த கேது வந்ததுனால பெண்களே வெறுப்பு அடிக்கிறாங்க. வெறுப்பு அடிக்கிறாங்க போது அப்போ பார்க்குற பொண்ணெலாம் எனக்கு பிடிக்கல இந்த பையனன்னு சொல்லிடுவாங்க டகால்னு ஒரே அடி. அப்போ பிடிக்குதோ இல்லையோ, நீங்கள் கிட்ட வந்து பார்க்குறீங்களோ இல்லையோ, பார்க்கறதுக்கு முன்னாடி ஜாதகமே எனக்கு சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? கேது புத்தி முடியணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. கேது புத்தி முடிஞ்சால் தான் உங்கள் கல்யாணத்தை பற்றி சிந்திக்கணும்.
சரிங்க.
அது வரைக்கும் சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ கேது புத்தி முடிஞ்சு சூரிய தசை ஸ்டார்ட் ஆகும். சூரியன் வந்து சுகஸ்தானாதிபதி, கரெக்டாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூரியன் வந்து சூரிய தசையில் சூரிய புத்தி போய் சந்திர புத்தி போய் செவ்வாய் புத்தி, சந்திர புத்தி எண்டில் முடிவாகி செவ்வாய் புத்தியில் திருமணம் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவ்வளோதான்.
ஓ!
கரெக்டுங்களா?
சரிங்க சார்.
அப்போ வந்து எவ்வளோ நாள் ஆகும் இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு? 1 1 2 3 2.5 வருஷத்துக்கு மேலே ஆகும்.
இன்னும் 2 1/2 வருஷத்துக்கு மேல ஆகுங்க.
ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகும். 2.5-3 வருஷம் கணக்கு வந்துடும். அது வரைக்கும் இருக்கும் கல்யாணம். இப்போ போனால் கூட முடியாது, பொண்ணே கிடைக்காது இப்போ அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த பொண்ணு இந்த பையன் வந்து என்னவோ சிக்கல் முக்கல் சிக்கல் இருக்கானேன்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்துட்டு இந்த பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு சிந்தனை இருக்கும் உங்களுக்கு, பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். அது வெளியே சொல்லாது, என் பிள்ளையோ நல்ல பிள்ளை தான் சொல்லிட்டு இருப்பீங்க.
சரி.
பட் ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்கிப் ஆகி கிடக்குறாரு பையன். பட் ஸ்கிப் ஆனாலும் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஸ்கிப்பு வந்து ஸ்கிப்பாகவே போயிடும் கடைசியில். அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது. கேது புத்தி முடிஞ்ச உடனே அப்புறம் உங்கள் பையனை பொண்ணு பார்க்கறதுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கூடுவார்.
ம். சரிங்க சார்.
சரி, என்ன கரெக்டாக நான் சொல்றதுலாம்?
சார் சார் இல்ல பார்த்துட்டு தான் இருக்காங்க சார். ஆனா ஒண்ணும் செட் ஆகலைங்க.
இல்லைம்மா, இந்த பையன் எங்கன்னா வந்து பெண்கள் கிட்ட ஏதாவது தொடர்பு இல்லை இருக்காரா என்னன்னு கேட்குறேன்.
பையன் இல்லைங்க சார். அப்படி இல்லைங்க சார்.
இல்லையா? நல்லா தெரியுமா பையனை?
தெரியுங்க சார். முதல்ல ஏதோ பொண்ணு சொல்லிட்டு இருந்தாப்பிடிங்க. இப்போ இல்லைங்க சார்.
சரி, ரைட்டு. அப்போ சரி, அப்போ கேது புத்தி ஸ்டார்ட் ஆனவுடனே பிச்சுக்கிச்சு. ரைட்டு, ஓகே, அப்படி தான் முடிவு பண்ணணும்.
ஓ!
ரைட்டு, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இனி 2 ஆகுங்களாங்க சார்? எப்படிங்க சார்?
சொல்லுமா.
சார் இனி 2 1/2 வருஷம் தான் ஆகுங்களா மேரேஜுக்குங்க சார்?
ஆமாம், 2.5 வருஷம் ஆகும் கண்டிப்பாக.
இது வந்து ஜாதக ரீதியா வந்து 2 தாரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்படி ஏதாவது இருக்குங்களாங்க சார்?
அதுதான் லவ் பண்ணி விட்டுட்டாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கைட்டி விட்டாச்சு, அவ்வளோதான்.
ஓ! சரி. இனி ஒண்ணும் ப்ராப்ளம் வராது இல்லைங்களாங்க சார்?
ஆ,
பொண்ணு வந்து எனக்கு எப்படி கிடைக்குங்க பொண்ணு?
எப்படி கிடைக்கும்னா அறிவு ஜோதிட பூர்வமாக கேட்கணும்.
இல்ல ஏதாவது
நீங்கள் வெறுமனே இது வெறும் கஸ்டமர் மாதிரி கேட்கக்கூடாது.
என்னங்க சார்?
சார் பொண்ணு வந்து சொந்தத்திலேயே இருக்க அமையுமாங்க சார்? எப்படிங்க சார்?
ஏன் சொல்லுங்க, நீங்க ஏன் சொந்தத்தில் அமையுமா அசல்ல அமையுமா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா நீங்களும் ஜோதிடர், அதனால தான் கேட்குறேன். ஜோதிடர் ஒன்லி தான் அலௌடு இதுக்குள்ள.
இல்லையா?
ஜோதிடர், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் மட்டும்தான்.
அதாங்க சார் எனக்கு வந்து அனலைஸ் பண்ண முடியலைங்க.
சொல்லுங்கம்மா.
அதனால கேட்குறேங்க சார் உங்ககிட்ட.
சொல்லுங்கம்மா, எப்படி எது எப்படி கிடைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் அதை எனக்கு அனலைஸ் பண்ண தெரியலைங்க சார்.
சரி, ஒரு ஐடியாவா சொல்லுங்க.
அதனால
அப்பதானே உங்க மூலமா நானும் கொஞ்சம் கத்துக்கணும் கொஞ்சம். இல்லை, இப்போ சொந்தத்துல வருமா அசல்ல வருமா
சுக்கிரன்.
சொல்லுங்க பார்க்கலாம். மேக்சிமம் அசல்ல சொந்தத்துல வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, 7ஆம் இடத்தினுடைய அதிபதி சனியினுடைய சாரத்துல இருக்காரு.
சரி.
அப்ப சனியினுடைய சாரத்துல இருக்கிறது 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா சொந்தத்துல தான் இருக்கும், வேற வழி இல்லை.
ஓ!
அப்ப சொந்தத்துல ஏதோ ஒரு பொண்ணு வந்து இவருக்கு வந்து அமையும் கண்டிப்பா அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏதோ தூரத்து சொந்தமோ ஏதோ ஒரு சொந்தத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்கிறது.
சரி. சரிங்க சார்.
ஆமாம்மா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க. சரிங்க.
ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது ஏன்னா இதுதான் உங்களுக்கு எப்படி பார்க்கறதுன்னு சொல்ல பாருங்க.
சரி.
ஏழுக்குரியவன் செவ்வாய் சனியினுடைய சாரத்துல இருக்கார், 11ல இருக்காரு.
ம்.
இப்ப பொண்ணு வந்து ரெடியாவே இருக்கு இந்த பையனுக்கு சொந்தத்துல பொண்ணு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு வேற சொல்லுவாங்க.
ஓ!
ஆனா இந்த பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் சேர்ந்துக்கின்னு வேணாம் வேணாம்னு சொல்லிங்கிறாங்க.
சரி.
என்ன
இல்லைங்க சார். அம்மா வந்து இறந்துட்டாங்கங்க.
அப்போ அதான் அம்மா அப்பா அவங்க யார் கேர்டேக்கரோ அவங்க.
ஆஹா.
சரிம்மா, ரைட், ஓகேம்மா.
சரிங்க.
அதனால இப்போ சொந்தத்தில் தான் இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல சொந்தத்தில் இருக்கு. அந்த பொண்ணு இப்போ வெளியெல்லாம் இவங்க தேடுவாங்க. முதல்ல தேடி தேடி எல்லாம் ஒரு சுற்றி அடிச்ச பிறகு அப்புறம் 2.5 வருஷம் பொறுத்து நமக்கு தெரிஞ்ச பொண்ணே பிடிச்சி கல்யாணம் பண்ணுவாங்க.
சரி. ஓ! சரி, சரிங்க.
ஆமாம்மா.
வேலைக்கு போற பொண்ணு வருங்களாங்க சார் எப்படி?
வேலைக்கு போகிற பொண்ணு கிடையாதும்மா.
சரி.
வேலைக்கு அது நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குற பொண்ணு தான் கிடைக்கும். வேலைக்கு போகிற பொண்ணு கிடைக்காது. பையனே நிறைய சம்பாதிச்சிருவார், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பையனே நிறைய சம்பாதிப்பார். என்ன பையனை எங்கே இருக்காரு இப்போ?
சரிங்க சார். சரிங்க. பையன் கோயம்புத்தூர்ல வேலையில இருக்கிறாப்டிங்க சார்.
சரி சரி சரி, ரைட், ஓகே. ஆனால் பையனே நிறைய சம்பாதிப்பான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பையன் காசு விஷயத்தில் ரொம்ப உஷாராக தான் இருப்பான்.
ஆமாங்க சார்.
ஆமாம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி, சரி.
பொண்ணு வந்து வேலைக்கு போகிற பொண்ணு இல்லை கண்டிப்பாக.
சரிங்க சார். சரிங்க.
சரிம்மா, ஓகேம்மா. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு?
சார், இந்த சூரியன் புதன் 4 5 கூடிய ஒரு சேர்க்கை வந்து அது ஒரு பெரிய பிளஸ்ஸா எடுத்துக்கலாமா சார் இந்த ரிஷப லக்னம்?
இப்போ வந்து இந்த பொண்ணுக்கு வந்து பொதுவாக வந்து ப்ளஸ் தான். என்ன கேட்டால் சூரியன் புதன் சேர்ந்தாவே ப்ளஸ் தான், புதாதித்ய யோகம்னு கணக்கு.
ம்.
அது வந்து 1 4 8 இருந்தால் தான் அந்த கணக்கு.
ம்.
இப்போ இது வந்து 10ல் கிடக்குது, பரவாயில்ல.
ம்.
10ல் இருந்தாலும் 2க்குரியவன் 10ல் இருக்குது, ரொம்ப பெரும் பாக்கியம் இல்லையா?
ம்.
தனகாரகன் 10ல் இருக்கிறதுனால எங்கே இருந்தாலும் பணத்தை சம்பாதிச்சுன்னு வந்துடுவான் வீட்டுக்கு.
ஆமா.
என்ன வரும்போது பணத்தோடு தான் ஓடியாருவான், பணம் இல்லாமல் வரமாட்டான்.
ஓ. ம். ம். ம்.
என்ன ஸோ எங்கே போனாலும் முருங்கை வாங்க போனால் கூட எல்லாரும் 10 ரூபா விற்றாங்கன்னா இவன் 8 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுவான். என்ன அது மாதிரி பையன். என்ன அதனால் எதுவுமே இவனுக்கு வந்து சீப்பாக கிடைக்கும் இந்த பையனுக்கு மட்டும். என்ன பட் வந்து எல்லா பட் அனுபவ பாத்தியதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுபவ பாத்தியதை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாமே சம்பாதிப்பான், பட் என்ஜாயிங் பவர்ஸ் வந்து வெரி வெரி புவராக இருக்குது.
அது சனி நீசமானதுனாலயா சார்?
சனி நீச்சமானதுனால 9க்குரியவன் 12ல் மறைகிறார். அது இல்லாமல் 9ஆம் லக்னத்தால் லக்னாதிபதி 9ல் இருந்தால் கூட கூட கேது போய் உக்காந்துட்டார்.
ம்.
அப்போ கேது போய் உட்காரப்போ
ஓ சார், பாவப்படி சுக்கிரன் கேது 8ல இருக்காங்கல்ல சார்?
இல்லையேம்மா, பாவப்படி இல்லையா?
பாவப்படி இல்லையா?
சுக்கிரன் கேது வந்து 8 டிகிரி 1, 7 டிகிரி 1, லக்னம் 18 டிகிரி கரெக்டா?
ஓ, சரிங்க சார், சரி சரிங்க sir.
அப்போ லக்னம் 18 டிகிரினா வந்து 9ஆம் பாவத்தில் தான் உட்காந்துறாங்க கரெக்டா?
Okay sir, okay sir, okay.
அப்போ 9ஆம் பாவத்தில் உட்காராங்க. குடும்பஸ்தானம் பாருங்க, சனி வந்து 2 பார்க்குது, செவ்வாய் வந்து 2 பார்க்குது. பாவகிரகங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ வந்து என்னென்னா சுக்கிரன் கேது இருக்கிறதுனால மனைவியினுடைய சுகம் வந்து இவருக்கு புதுசாக முழுக்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நல்லா தெரிஞ்சு பார்க்கும்போது. அப்போ பணம் மட்டும்தான் வச்சுட்டு இருப்பாரே தவிர மனைவி சுகத்தை வந்து என்ஜாய் பண்ணுறது ரொம்ப சிக்கலோடு தான் என்ஜாய் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம் கண்டிப்பாக. ஓகேங்களா? ரைட்டு, சரிம்மா. வேற பாயிண்ட் இருக்கா? இருந்தால் நம்ம பார்ப்போம், இல்லைன்னா நம்ம அடுத்தது போகலாமா? யாருன்னா அடுத்து வேற யாருன்னா கேட்குறீங்களா எது சம்மந்தமா?
போலாங்க சார். வேற
மணிகண்டன் தான் கேட்குறீங்க, ஏதோ ரெடி கேட்கணும்னு நினச்சிங்கிறீங்க, எப்படி கேட்கறதுன்னு புரியல. அதானே கேளுங்க, எப்படி வேணாலும் கேளுங்க. இப்போ நான் சொல்றதெல்லாம் ஒன்றும் வேத வாக்கு கிடையாது. கடவுள் நினச்சாருன்னா மாற்றிட்டு அவனை கோட்டி சொன்ன ஆக்கி நல்ல ஒரு அழகான 4 பொண்ணை கட்டி வச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு கூட வச்சிருவாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நாம சொல்றது வந்து நம்மளுடைய கணக்கு வந்து அரைகுறை கணக்கு தானே, கடவுள் நமக்கு அதானே பண்ணியிருக்காரு இல்லையா? முழு கணக்கு இறைவனுக்கு தான் தெரியும். கரெக்டா? கரெக்டாமா நான் சொல்றது?
கரெக்டு தாங்க சார்.
குரு 12ல மறையிறதுனால என்ன சார் வந்து குரு 12ல மறையிறாரு இல்லைங்களா?
ஏமா சார், குரு 12ல மறையிறது வந்து ஒரு விதத்துல பிளஸ்ஸு, ஒரு விதத்துல பெரும் மைனஸு. அப்போ வந்து புத்தி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
கூட சனி இருக்கிறதால, கூட சனி இருக்கிறது.
ஆமா, சனி இருக்கிறதுனால சந்தோஷம் கெட்டு போகுது. கரெக்டா?
ஆமாம், சந்தோஷம் கெட்டது. சந்தோஷம் கெட்டது. குரு இருக்கிறதுனால என்னன்னா புத்திகாரகன் வந்து மறைகிறார். அப்போ புத்திகாரகன் மறைஞ்சாவே சமயோசித புத்தி வந்து வேலை செய்யாம போயிடும். அப்போ சமயோசித புத்தி வேலை செய்யலன்னு சொல்றதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுது அகைன் வந்து லக்னாதிபதி வந்து பாருங்க கேதுவுடன் இணைந்திருக்கிறார். சந்திரன் வந்து கேதுவோட சாரத்தில் இருக்கிறார். அப்ப சந்திரன் கேதுவோட சாரம், லக்னாதிபதி கேதுவோட நினைவு. அப்ப லக்னமும் ராசியும் ஏதோ ஒரு விதத்தில் கேதுவோட லிங்க் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்கா. அது இல்லாம வந்து
இப்ப குரு அட்டமாதிபதி அவர் போய் 12ல மறையிறது நல்லதுதான் எடுத்துக்கலாம்ல சார் இந்த லக்னத்துக்கு?
பண விஷயத்தில் நல்லது, ஆயுள் விஷயத்தில் நல்லது, தீர்க்க ஆயுள் ஜாதகம், நல்ல தீர்க்க ஆயுள் ஜாதகம்,
ஓ ஓ ஓ ஓ ஓ ரைட் ரைட் ரைட்.
ஆயுள் தீர்க்கமா இருக்கும் பையனுக்கு.
சனி நீசமா இருந்தாலும் கூட அப்ப அப்படி சொல்றீங்க.
சனி நீச்சமா இருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வை வந்து கரெக்டா வந்து இப்ப குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது. அப்ப குரு செவ்வாய் பரிவர்த்தனையினால சனியும் வந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்றுச்சாரு கரெக்டா.
ஓ right sir, right sir, super sir, right sir, right sir, right sir, right sir,
ஆமா, அதனால வந்து சனியும் பலமா இருக்கார், குருவும் பலமா இருக்கார், செவ்வாயும் பலமா இருக்கிறார்.
okay. செவ்வாய் பலமா இருக்கார், ரைட்டு.
ஆமா, புதனும்
ஆனா இந்த செவ்வாய் சனி சேர்ந்து ரெண்டாவதை பாக்குறது தான் கொஞ்சம் சிக்கல் இல்ல சார், குடும்பத்தை பாக்குறது
குடும்பஸ்தானம் டிஸ்டர்பன்ஸ், எப்பவுமே பிரச்சனை தான் இருக்கும்.
பிரச்சனை.
ஆமா,
சார் அது எப்படி லைஃப் லாங்கே அப்படிதான் இருக்குங்களாங்க சார்? குடும்பம் அது?
என்னம்மா?
குடும்பத்துல பிரச்சனைங்கிறீங்களாங்க சார்? ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அது எப்பவுமே அது அப்படியே தான்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு இல்லை, அவர் பேசினாவே பிரச்சனை வரும்.
ஓ சரிங்க சார்.
அவர் யார்கிட்ட பேசினாலும் பிரச்சனை வரும்.
அப்படிங்களா?
யார் சொல்றதே கேட்க மாட்டார்.
ஓ சரிங்க.
சம்சாரத்துக்கிட்ட பேசினா ரொம்ப பிரச்சனை வரும், அம்மா கிட்ட பேசினாலும் பிரச்சனை வரும், அப்பா கிட்ட பேசினாலும் பிரச்சனை வரும்.
சரி
எங்க பேசினா அவர் பேசுறதுனாலே பிரச்சனை வர மாதிரி வந்துடும் வார்த்தைகள், சனி செவ்வாய் பார்க்கறதுனால, வேற ஒன்றும் இல்லை. பட் அது வந்து நம்மளோட சிந்தனை கொஞ்சம் சிந்திச்சு பேசினாருன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கிளியர் பண்ணிடலாம், பயப்பட வேண்டியதில்லை.
யாராவது அட்வைஸ் பண்ணா ரொம்ப கோச்சுக்குவார்.
நல்ல பையன், ரொம்ப நல்ல பையன், ஒழுக்கமான பையன், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
சரிங்க. சரிங்க.
சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாமா?